புருபுண்யர் என்ற முனிவரின் யாகத்தின் பலனாக பிறந்த சாலிஹோத்திரர் முனிவர் இந்த தலத்தில் உள்ள குளக்கரையில் ஒரு வருடம் கடும் தவம் இருந்தார். ஒரு தை அமாவாசை நாளில் முனிவர் தனது பூஜையை முடித்து அரிசி மாவில் பிரசாதத்தை சுவாமிக்கு படைத்து விருந்தினருக்கு ஒரு பங்கையும் தனக்கு ஒரு பங்கையும் எடுத்து வைத்திருந்தார். அப்போது பெருமாளே ஒரு வயதான அந்தணர் வேடத்தில் அங்கு வந்தார். முனிவர் தான் விருந்தினருக்காக வைத்திருந்த ஒரு பங்கு பிரசாதத்தை அந்த வயோதிக அந்தணருக்கு கொடுத்தார். அந்த அந்தணரோ பசி தீரவில்லை என்று கூறவே முனிவர் தான் உண்ண வைத்திருந்த பங்கையும் அவருக்கு கொடுத்து உபசரித்தார். வயோதிகர் உணவை உண்ணவிட்டு உண்ட களைப்பு தீர படுத்துறங்க வேண்டி முனிவரிடம் படுக்க எவ்வுள், எங்கு படுப்பது என்று கேட்டார். முனிவரும் தனது ஆசிரமத்தை காட்ட அடுத்த கணமே அந்த வயோதிகர் வடிவத்தில் வந்த திருமால் முனிவருக்கு சயன கோலத்தில் காட்சியளித்து அருள்பாலித்தார். படுக்க எவ்வுள் என்று கேட்டதால் இத்தலத்திற்கு எவ்வுளூர், பெருமாளுக்கு எவ்வுள் கிடந்தான் என்று பெயர் வந்தது. காலப்போக்கில் அதுவே திருவள்ளூர் என மருவியது. சாலிஹோத்திரர் முனிவரின் வேண்டுகோளை ஏற்று இத்தலத்திற்கு வரும் பக்தர்களை பிணிகளை நோய்களை தீர்த்து அருள்பாலிக்கும்படி பெருமாள் அருளினார். அதனால் இத்தலத்து உற்சவர் வைத்திய வீரராகவர் என்று அழைக்கப்படுகிறார். தீராத நோய்கள், குறிப்பாக வயிற்றுவலி, கால்வலி வியாதிகள் குணமடைய வேண்டி பக்தர்கள் இதுவரை வழிபடுகின்றனர்.
திருவள்ளூர் மண்ணில் திருவருள் பொங்கும் திவ்ய தேசமாய் நித்தம் நித்தம் கோடான கோடி பக்தர்களை காக்கும் வைத்திய வீரராகவேந்திரர் பெருமாள் திருக்கோவிலை இன்று அறிமுகம் செய்வோம். இது பழமைக்கு பழமையாய் பெருமைக்கு பெருமையாய் விளங்கும் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் தலையாய ஒன்று. இங்கே பள்ளி கொண்டிருக்கும் பெருமானின் திருநாமமே ஒரு சிறப்பு. அவர்தான் நம்மை காக்கும் வைத்திய வீரராகவேந்திரர். வீரத்தின் அடையாளமாய் ராமரை ஒத்திருந்ததாலும் நோய்களை தீர்க்கும் மருத்துவராகவும் இவர் அருள் வழங்கியிருக்கிறார். ஊரின் பெயரே படுத்து ஓய்வெடுக்க எவ்வுள் எங்கே என்று பெருமானே சாலிஹோத்திர முனிவரிடம் கேட்ட கேள்வியின் ஆழமான அர்த்தத்தில் உருவானதுதான். இங்குள்ள திருக்குளம் சும்மா குளம் அல்ல. இந்த தீர்த்தத்தின் நீராடி சுமார் பதினைந்து அடி நீளத்தில் கருணை தவழும் சயன திருக்கோலத்தில் அருள்பாலிக்கும் இவரை வணங்கினால் உடல் நோய்களும் மனவேதனைகளும் நீங்கும் என்பது நிச்சயம்.
ம் இப்ப நான் நின்னுட்டு இருக்க இடம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் வருடம் பழமையானது. இந்த குளம் கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் வருடம் பழமையானது. இந்த கோயிலின் வரலாறு சரியா இருந்தா ஐந்தாயிரம் வருடம் பழமையானது. பட் இந்த கோயிலோட கல்வெட்டுகள் சொல்லுது, பல்லவர்களால் கட்டப்பட்ட இந்த கோவில் கிட்டத்தட்ட ஆயிரம் வருடத்திற்கு மேல் பழமையானது. எப்படி பார்த்தாலும் ஆயிரம் வருடத்திற்கு பழமையான கோவில் இன்னும் சென்னையில இருக்கு. இதுல என்ன சிறப்பு அப்படின்னா,
நம்ம முனிவர்கள் எல்லாமே தவம் பண்ணியிருக்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா முனிவர் ஒருத்தர் தவம் பண்ண இடத்துல நான் நின்னுகிட்டு இருக்கேன், அந்த இடத்த நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அந்த இடத்துல நான் பேசிக்கிட்டு இருக்கேன்னும் போது வேறு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சாலகோத்திரி முனிவர் அப்படின்னு ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் கிட்டத்தட்ட ஒரு வருடம் இந்த குளத்துக்கிட்ட தான் தவம் இருந்திருக்காரு. இதோ பாருங்க, பெருமாளை எண்ணி கிட்டத்தட்ட ஒரு வருடம் கடும் தவம் பண்ணியிருக்காரு.
திருவள்ளூர் வீர ராகவேந்திர சுவாமி திருக்கோவில் தென்னிந்தியாவின் பழமையான மற்றும் முக்கியமான வைணவ திருத்தலங்களில் ஒன்றாகும். இதன் வரலாற்று பெருமை பல்லவ வம்சத்திற்கு முக்கிய பங்குண்டு. பொதுவாக இந்த கோவிலின் ஆரம்பகால கட்டுமான பணிகள் கிபி எட்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் பல்லவ மன்னர்களின் ஆட்சி காலத்தில் தொடங்கப்பட்டன என்று நம்பப்படுகிறது. பல்லவர்கள் குடைவரை கோயில்கள் கலையை தொடங்கி பின்னர் கட்டுமான கோயில்களை எழுப்பியவர்கள். வைணவத்திலும் மீதும் சைவத்தின் மீதும் மிகுந்த ஈடுபாடு கொண்டிருந்த பல்லவ மன்னர்கள் பக்தி இயக்கத்தின் உச்சகாலத்தில் இக்கோயிலின் மூலக்கருவறை மற்றும் அதன் சுற்றியுள்ள முதல் கட்டமைப்புகளை உருவாக்குவதில் தங்கள் கட்டிடக்கலை திறனை வெளிப்படுத்தி உள்ளனர். பிற்காலத்தில் பல்லவ மன்னர்கள் அளித்த கொடைகள் மற்றும் அவர்கள் மேற்கொண்ட பராமரிப்பு பணிகள் குறித்த கல்வெட்டுகள் சான்றுகள் இன்றும் இங்கு காணப்படுகின்றன. எனவே இந்த கோயிலின் வரலாற்று அடித்தளம் அமைத்தது, அதனை பேணி காப்பதில் பல்லவர்களின் பங்களிப்பு குறிப்பிடத்தக்கது. அவர்களுக்கு பின்னரே சோழர்கள், விஜயநகர மன்னர்கள் போன்றோர் படிப்படியாக கோயிலின் இன்றைய பிரம்மாண்டமான வடிவத்தை உருவாக்கினார்கள். மீண்டும் இன்னொரு அடையாளம் மிகுந்த கோயிலை பார்ப்போம். நன்றிகள் பல.